இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த மழை பெஞ்சாலும் நம்ம திருப்பலியில் பங்கேற்று இறைவனின் ஆசிரை பெற்று செல்கிறோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்று எந்த ஞாயிறை சிறப்பிக்கிறோம்? இன்னைக்கு எந்த ஞாயிற்றுக்கிழமை? ஆண்டின் பொதுக்காலம் மூன்றாம் ஞாயிறு. அந்த டாபிக் ஒன்று போட்டிருப்பாங்க. இந்த வாரத்துக்கு மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு அழகான பெயரை கொடுத்திருப்பார். என்ன ஞாயிறு? இறைவாக்கு ஞாயிறு. கடந்த 3 ஞாயிறு அது எந்த ஞாயிறு? வெளிப்பாட்டி ஞாயிறு, ரெவலேஷன் சண்டேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இயேசுவுடைய திருக்காட்சி பெருவிழா, இயேசுவுடைய திருமுழுக்கு பெருவிழா, அதனைத் தொடர்ந்து ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் ஞாயிறு. இது மூன்றுமே என்னது? வெளிப்பாட்டின் ஞாயிறு. எதுக்கு வெளிப்பாட்டின் ஞாயிறாக கொண்டாடுகிறோம்? திருக்காட்சி பெருவிழாவில் அந்த 3 ராஜாக்களுக்கு இயேசு தன்னை அறிமுகப்படுத்துகிறார். திருமுழுக்கின் பொழுது தந்தை கடவுள் என்ன சொல்றாரு? இவரே என் அன்பார்ந்த மகன் என்று இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். கடந்த வாரம் திருமுழுக்கு யோவான் இதோ கடவுளின் செம்மறி அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். இப்போ அறிமுகமெல்லாம் இயேசுவுக்கு கொடுத்தாச்சு. இயேசுவுக்கு என்ன கொடுத்தாச்சு? அறிமுகம் கொடுத்தாச்சு. இன்று இயேசுவுடைய பணிவாழ்வின் துவக்க நாள். இயேசு எங்க போறாரு? பணிவாழ்வின் துவக்க நாள். அதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தை நம்ம 3 பிரிவுகளாக பிரித்து பார்க்க முடியும். என்னென்ன பிரிவு? முதல்ல நற்செய்தி அறிவிப்பு செய்கிறார். யோவான் கைது செய்யப்பட்ட பின் இயேசு எங்க போறாரு? கலிலேயா கடலோர பகுதியாக சென்று நற்செய்தியை அறிவிக்கிறார். முதல் வாக்கியம் என்ன வாக்கியம்? மனமாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. இதுதான் இயேசு பேசுற முதல் வாக்கியம். இரண்டாவது, தன்னுடைய முதல் சீடர்களை அழைக்கிறார். 4 சீடர்களை அழைத்திருக்கிறார். பேர் தெரியுமா? பைபிளே சொல்லியிருக்கிறாங்க. பேதுரு, சகோதரர் அந்திரேயா, அப்புறம் யாக்கோபு, யோவான். 4 சீடர்களுடைய அழைப்பு. மூன்றாவது கடைசியா அழைத்த பிறகு என்ன சொல்றாரு? அவங்களுக்கு பணி கொடுக்கிறார். அங்க என்ன பண்றாரு? போயிட்டு போதனைகளை வழங்குகிறார், மக்களை நலப்படுத்துகிற நிகழ்வை மேற்கொள்கிறார். இதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் நம்ம சுருக்கி பேசுகிற 3 இறை சிந்தனைகள். பிரியமானவர்களே, இயேசு திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்ட பின்பு கலிலேய பகுதிக்கு வருகிறார். அந்த கடலோர பகுதியில் தன்னுடைய முதல் சீடர்களை அழைக்கிறார். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கலிலேயா எங்க இருக்குது அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். பாலஸ்தீனத்தில் 3 பெரும் பகுதிகள் இருந்தது. ஒன்று இன்று நற்செய்தியில் வாசிக்கப்பட்ட அந்த கலிலேயா பகுதி. இரண்டாவது யூதேயா, மூன்றாவது சமாரியா. இந்த பாலஸ்தீனத்தில் மூன்று பெரிய பகுதிகள். இங்கே தான் இயேசு என்ன பண்றாரு? இறைச்செய்தியை வழங்குகிறார், நலப்படுத்துகிறார், வல்ல செயல்களை செய்கிறார். என்ன பண்றாரு? உயிரை எங்க விடுறாரு? இந்த இடத்துல தான் எல்லாத்தையுமே நிகழ்த்துகிற ஒரு இடமாக இந்த இடங்களை அமைக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். ஆக கலிலேயா அந்த பகுதிக்கு செல்கிற பொழுது ஃபர்ஸ்ட் கலிலேயா என்றால் என்ன என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கலிலேயா இதுக்கு பழைய ஏற்பாட்டில் ஒரு பெயர் கொடுப்பாங்க. என்ன பெயர்? கெனசரேத்து அப்படின்னு ஒரு பெயர் கொடுப்பது உண்டு. அதே போல புதிய ஏற்பாட்டில் இதற்கு பல பெயர்கள் கொடுப்பது உண்டு. ஒன்று கலிலேய கடல் பகுதி, இரண்டாவது திபேரிய கடல், மூன்றாவது கெனசரேத்து கடல் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களை உட்படுத்திய ஒரு இடம் தான் என்னது? கலிலேயா. இந்த கலிலேயா எதுக்கு இந்த இடத்தை இயேசு முதலில் தேர்ந்தெடுக்கிறார் என்று சொன்னால், இங்கத்தான் என்ன நடக்குது? வணிகம் அதிகமாக செயல்படுகிறது. ஏன்னா கடல் பகுதி, இரண்டாவது விவசாயமும் அதிகமாக செழிப்பாக இருக்கிற ஒரு இடமாக எது இருக்கிறது? இந்த கலிலேய பகுதி இருக்கிறது. ஆக அங்க யூத சமயம் மட்டுமல்ல, பிற யூதர் அல்லாத பிற சமயத்தவரும் வாழ்கிற ஒரு இடமாக இந்த கலிலேய பகுதி அமைகிறது. ஆக ஒரு தெய்வ வழிபாடு கிடையாது, பிற தெய்வ வழிபாடுகளும் இங்கே நிறைவேற அங்க அந்த முத்திரையாக இருக்கிறது. ஆக அதே போல கலிலேயா என்று சொன்னால் அதுக்கு தனி ஒரு முத்திரை உண்டு. இவர்கள் தான் உரோமைய ஆட்சியை எதிர்த்து அதிகமாக களவு செய்வார்கள், அதாவது கிளர்ச்சி செய்கிற ஒரு இடமாக இந்த கலிலேயா இருக்கும். அதனால தான் கலிலேயாவில் இருந்து ஏதாவது நல்லது வரக்கூடுமோ அப்படின்னு சொல்லிட்டு விவிலியத்தில் நம்ம வாசிக்க கேட்பதெல்லாம் உண்டு. ஆக கிளர்ச்சிக்காரர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு இடமாக, போராட்ட களமாக இந்த கலிலேய பகுதி இருந்திருக்கிறது. அதே போல இந்த இடம் இஸ்ரேல் மக்களுக்கு நீர்த்தேக்கம் உள்ள ஒரு இடமாக இருந்திருக்கிறது. இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடமாக இருந்திருக்கிறது. அதே போல இயேசுவுடைய மலைப்பொழிவு அல்லது மலை பிரசங்கம் பொழியப்பட்ட இடம் என்னது? இந்த கலிலேய பகுதி தான். அதே போல இயேசுவுடைய பல்வேறு அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தேறிய இடங்கள் எது? இந்த கலிலேயா, அதை சுற்றி உள்ள பகுதிகள் தான். எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னா இயேசு கடல் மீது நடக்கிற நிகழ்வு எங்க நடக்கிறதுனா இந்த கடல் பகுதியில் நடக்கிறது. இயேசு 5000 பேருக்கு உணவு வழங்கிய இடம் இந்த கலிலேய கடல் பகுதி தான். அதே போல இயேசு புயலை அடக்குகிற நிகழ்வாக இருக்கலாம். அந்த நிகழ்ச்சி எல்லாமே நடந்தேறுகிற ஒரு பகுதியாக இந்த கலிலேய பகுதி அமைந்திருக்கிறது. எனவே கலிலேய பகுதியில் தான் இயேசு தனது முதல் நற்செய்தி பணியை அறிவிக்கிறார், துவங்குகிறார். இன்று நம்ம கூட ஒரு ஷாப்பிங் மாலாக இருக்கலாம், அல்லது ஒரு கடையை திறக்கிறோம் என்று சொன்னால், அல்லது நமது வாழ்வாதாரத்தை உயர்த்துகிற அந்த பிஸ்னஸ்லாம் ஓப்பன் பண்ணுறோம் என்று சொன்னால் என்ன பண்ணுவோம்? நம்மளாம் யூஸ்வலாக இன்விடேஷன்ஸ் கொடுத்து என்ன பண்ணுவோம்? நிறைய பேரை வரவேற்போம். அல்லது ஒரு கிராண்ட் ஓப்பனிங், அதுக்குன்னு என்ன பண்ணுவோம்? ஆக்டர்ஸ்லாம் கூப்பிட்டு அவங்க தான் கட் பண்ணுவோம். அந்த ரிப்பன் அவங்க கட் பண்ணால் தான் என்னுடைய கடனை அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டும் என்று நினைத்து என்ன பண்ணுவோம்? பெரிய பெரிய விருந்தினர்களை அழைத்து ஓப்பன் செய்வோம். ஆனால் இன்று இயேசு தனது இறையாட்சி பணியை துவங்குகிறார். ரொம்ப சிம்பிளா, எளிய முறையில், ஒரு ஆடம்பரம் கிடையாது, ஒரு பகட்டான கிடையாது. என்ன பண்றாரு இயேசு? ஒரு கிராண்ட் ஓப்பனிங் இல்லாமல், ஒரு மெகா தொடக்கம் இல்லாமல் இயேசு அந்த கடலோர பகுதி வழியாக செல்கிறார். அங்கே தனது சீடர்களை அழைக்கிறார். அவர் பேசுகிற முதல் வார்த்தைகள், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. ஏனென்றால் விண்ணரசின் முக்கியமான பணிகளில் ஒன்று மனமாற்றம். என்னது? விண்ணரசின் முக்கியமான பணிகளில் ஒன்று எது? மனமாற்றம். எனவே தான் இயேசு என்ன பண்றாரு? தனது முதல் வார்த்தையாக மனமாறுங்கள் என்ற வார்த்தையை முன்வைக்கிறார். இந்த மனமாற்றம் திருத்துதர்களுடைய வாழ்க்கையில் எப்படி நிகழ்கிறது பார்க்கலாமா? திருத்துதர்களுடைய வாழ்விலே இந்த மனமாற்றம் மூன்று நிலைகளிலே நடக்கிறது. என்னென்ன நிலைகள்? ஒன்று பெயர் மாற்றம், இரண்டாவது வாழ்க்கை மாற்றம், மூன்றாவது பாதை மாற்றம். இந்த மூன்று நிகழ்வுல தான் ஒவ்வொரு சீடருமே அழைக்கப்படுவது ஒன்று. நம்ம இயேசு பேதுருக்கு ஒரு பேர் கொடுப்பார். என்ன பேரு? பாறை அப்படி ஒரு பேரை கொடுப்பார்ல. எதுக்கு? பெயர் மாற்றம். அவன் மேல தான் திருச்சபையை நான் கட்ட போறேன் என்பதை இயேசு தீர்மானித்து பேதுருவுக்கு சீமோன், இனிமேட்டு உன் பேர் என்னது? சீமோன் பேதுரு, இனிமேட்டு உன் பேர் பாறை அப்படின்னு சொல்லிட்டு இயேசு பேரை மாற்றி வைக்கிறார் ஒவ்வொருவருக்கும். அதே போல பவுலுக்கு சவுலா இருந்த பவுலை பவுலாக மாற்றம் செய்கிறார். ஆக பல பெயர் மாற்றங்கள் நிகழ்ந்து இருக்கிற ஒரு இடம். ஆக பெயர் மாற்றம் பெறுகிறார்கள். இரண்டாவது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுகிறது. மூன்றாவது அவருடைய பாதை மாற்றம் பெறுகிறது. எல்லாற்றையும் விட்டுட்டு இயேசு பின்னாடி போறாங்க. இயேசுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்கள். இயேசுடைய கனவுகளை தங்களுடைய கனவுகளாக, இயேசுடைய நனவை தன்னுடைய நனவாக, இயேசு என்னென்ன செய்ய விரும்புகிறாரோ அதை நாங்கள் செய்கிறோம், இயேசு எங்கெல்லாம் நடக்கிறாரோ அப்படி பின்னாடி நடக்கிறாங்க, இயேசு யாரை நோக்கி பயணிக்கிறாரோ அவர்களை நோக்கி பயணிக்கிறார்கள். அதையெல்லாம் இயேசுடைய பணியை தங்களுடைய பணிகளாக யார் மாற்றுகிறார்? இந்த அழைக்கப்பட்ட திருத்துதர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த மனமாற்றத்திற்கு முன்பாக திருத்துதர்களை அழைக்கிறார். எதுக்காக இயேசு திருத்துதர்களை அழைக்க வேண்டும்? இது இயேசு தனிப்பட்ட முறையில் இந்த பணிகளை செய்திருக்கலாம். ஆமாவா இல்லையா? நிச்சயமாக இயேசு தனிப்பட்ட முறையில் இந்த பணியை செய்திருக்கலாம். ஆனால் இந்த நற்செய்தி அறிவிப்பு என்பது தனிப்பட்ட ஒரு நபருடைய பணி அல்ல என்பதை இயேசு தெளிவாக இங்கே உணர்த்துகிறார். இது ஒரு குழும பணி, இது ஒரு கூட்டு பணி. தனியா நானே எல்லா இடத்துக்கும் போயிட்டு இந்த உலகம் முழுவதும் சென்று நற்செய்தியை அறிவிக்க முடியாது. அதுக்கு என்ன தேவை? ஆட்கள் தேவை. ஆமா தானே? தனிமரம் தோப்பாகாது. ஆக தனி மனிதனால இந்த உலகம் முழுவதும் சென்று சேர முடியாது என்பதை இயேசு அறிந்து என்ன பண்றாரு? தன்னுடைய சீடர்களை அழைத்து என்ன பண்றாரு? எல்லாரையும் எல்லா இடத்துக்கும் அனுப்புறார். இந்த நற்செய்தியை அறிவிப்பதற்கான ஒரு பணியை நியமித்தம் செய்கிறார். ஆக இத்தகைய ஒரு கூட்டு பணியை தான் இன்று நம்மையும் செய்வதற்கான ஒரு மாபெரும் அழைத்தலை இயேசு நமக்கு தருகிறார். எனவே இயேசு தனது பணியை விரிவாக்கம் செய்கிறார். எதற்கு விரிவாக்கம் செய்ய வேண்டும்? இந்த உலகம் முழுவதும் பரவலாக்கம் செய்யப்பட வேண்டும். உலகம் முழுவதும் இயேசுடைய பெயர் சென்று சேர வேண்டும், நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்பதை இயேசு நல்ல தெளிவாக உணர்ந்து கொள்கிறார். அதனால்தான் மார்க் நற்செய்தியுடைய இறுதி வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. என்ன வார்த்தை? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள், பறைசாற்றுங்கள். இது திருத்துதர்களுக்கு இயேசு சொன்ன வார்த்தை. இன்றைக்கு நமக்கும் சொல்வது இதேதான். இன்று நாம் அனைவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாமும் இந்த நற்செய்தியை பரவலாக்கம் செய்ய வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும். இயேசுவுடைய அந்த அறிவை, முன்மொழிப்பை நாமும் வாழ்விலே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் நம்ம எல்லாமே இது ஒரு திரு அவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்வதும் உண்டு. இது திரு அவையினுடைய கடமை. திரு அவை என்று சொன்னால் யாரு? திருத்தந்தையின் கீழே பணி செய்கிற எல்லாருமா? நிச்சயமாக அதுவும் கூட தான். இருந்தாலும் இந்த பாத்திமா அன்னை திருத்தலம் என்பது ஒரு குட்டி திரு அவை. நீங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒரு குட்டி திரு அவை. குரு அவையாக இருந்தா என்னது டைசஸா மாறும், டைசஸ் இந்த திரு அவையாக மாற்றம் பெறும். ஆக நாம் அனைவருமே இந்த திரு அவையினுடைய உறுப்பினர்கள். நமது கடமை என்ன? நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்பது நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ முதல் இரண்டு சீடர்களை அழைக்கிறார். பேதுரு, அவருடைய சகோதரர் அந்திரேயா. என்ன பண்றாங்க? மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மீன் பிடிச்சிருந்ததை இயேசு அழைத்தது பண்றாங்க, மீனை விட்டுட்டு அப்படியே ஓடிறாங்க. அதே போல கொஞ்சம் தள்ளி போறாரு. அங்க யாரை அழைக்கிறார்? செபதியின் மகள்கள். யார் யாரு? யாக்கோபும் யோவானும் என்ன பண்றாங்க? தன்னுடைய படகோடு தந்தையையும் விட்டு விட்டு வருகிறார்கள். நிச்சயமாக பேதுருவையும் அந்த அந்திரேயம் விட இவர்கள் கொஞ்சம் செல்வம் படைத்த ஒரு குடும்பம். நிச்சயமாக தனி படகு, தனி வலை, அதனால பொருளாதாரத்தில் கொஞ்சம் வளர்ச்சி பெற்ற நபர்களாக இருக்கிறார்கள். இருந்தாலும் இயேசுடைய அந்த வார்த்தைகளை என்ன பண்றாங்க? வாழ்வாக்கம் செய்ய முதல்ல தந்தையை விடுறாங்க, ரெண்டாவது படகு வலை எல்லாம் விட்டுட்டு இயேசு பின்னாடி அவர்கள் செல்கிறார்கள். ஆக இதற்கு முன்பாக எதெல்லாம் இருந்ததோ அதெல்லாமே மறந்துடுறாங்க. யாரெல்லாம் மறக்கிறாங்க? வலைகளை மறக்கிறாங்க, படகுகளை மறக்கிறாங்க, தன்னுடைய பெற்றோர் பெரியவர்களை எல்லாரையுமே மறந்துட்டு இயேசுவை முன்பாக, இயேசுவே வாழ்வினுடைய மையமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் மறந்துடுறாங்க எல்லாத்தையுமே. என்னுடைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கை, என்னுடைய பாவ வாழ்க்கையை மறந்துடுறாங்க. செய்த தவறுகளை மறந்துவிட்டு இயேசுவே மையமாக கொண்டு இயேசுவின் பின்னாலே அவர்கள் செய்கிறார்கள். அதனால் தான் இயேசுவினுடைய வாழ்வை வாழ்வாக்கம் செய்ய முயற்சி செய்கிறார்கள். இயேசு என்ன சொல்றாரு? என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன். ஆக இயேசு பின்னால போகிறது எப்படி போவோம்? அப்படியே அப்படியே என்ன விட்டுட்டு போகிறோம்ல. இயேசு பின்னால் போவது மட்டுமல்ல, அவருக்குரியது எல்லாமே எனக்குரியது. என்னெல்லாம் இயேசு வைத்திருக்கிறாரோ அது எல்லாமே என்னுடைய வாழ்வில் நான் பின்பற்ற வேண்டும். அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், மன்னிப்பு இருக்கணும், இரக்கம் இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாற்றம் பெற வேண்டும். அப்போ அவருடைய பாதையில் நான் நடக்க போகிறேன். இனி அவருடைய பாதையில் என்ன நாம் செய்ய போகிறேன், அவருடைய வார்த்தையை உச்சரிக்க போகிறேன் அப்படின்னு என்ன பண்ணாங்க திருத்தூதர்கள்? இயேசுவின் பின்னாலேயே செல்கிறார்கள். ஆக நாமும் கூட அடிக்கடி ஒரு பாடல் பாடுவது உண்டு. என்ன பாட்டு? இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஆக இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் கடந்ததை நினைத்து பார்க்கக்கூடாது. இயேசு தான் நம்ம வாழ்வின் மையம். அவருடைய நமது வாழ்க்கையில நிறைய திருப்பங்களை இயேசு ஏற்படுத்திடுவார். அதான் பழைய வாழ்க்கைகளை விட்டுவிட வேண்டும், பாவப்பட்ட வாழ்க்கையை விட்டுவிட வேண்டும். விட்டுவிட்ட எதையும் மீண்டுமாக நம்ம திருப்பி பார்க்கக்கூடாது. மாறாக நமக்கு முன்பதாக யார் இருக்கிறார்களோ அதை நோக்கி ஓட ஆரம்பிக்க வேண்டும். இனி இயேசுவை முன்பாக வைத்து பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். இதைதான் இன்றைய திருத்துதர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். சரி, இயேசு சொல்ற இரண்டாவது வார்த்தை, பின்பற்றி வாருங்கள். பின்பற்றுதல் என்றால் என்ன? ரொம்ப அழகான ஒரு சென்டென்ஸ், புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் நம்மளுக்கு இலகையாக இருக்காது. மற்ற பற்றுகளை விட்டுவிட்டு பற்றற்றவனுடைய பற்றை பற்றி கொள்வது. மற்ற பற்றுகளை விட்டுவிட்டு பற்றற்றவனுடைய பற்றை பற்றி கொள்வதுதான் பின்பற்றுதல். அதுதான் இந்த 12 திருத்துதர்களுமே செய்கிறார்கள். அது வரைக்கும் அவங்க என்னென்ன வாழ்க்கையில பின்பற்றினார்கள் என்று சொன்னால் அது நமக்கு தெரியாது. ஆக நம்ம வாழ்க்கையில நம்ம பலவற்றை பின்பற்றுவோம். பொருளாக இருக்கலாம், நபராக இருக்கலாம், அல்லது சமயமாக இருக்கலாம். ஏதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு வேரை பிடித்து கொண்டு அதுதான் எனக்கான காரியம் அப்படின்னு நினைச்சிருப்போம். ஆனால் இன்று நம்ம இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் இயேசுவை மட்டுமே கெட்டியா பிடிச்சுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இன்று இயேசுவை பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின்பற்ற வேண்டும். சொல்லுவார்ல, என்னை நீ பின்பற்ற விரும்புகிறேன் என்று சொன்னால் உன்னுடைய சிலுவையை நீ சுமந்து கொண்டு வா. ஆனால் நம்ம பல நேரங்கள் என்ன செய்கிறோம்? நம்ம சிலுவையை வேற ஒருத்தர் மேல சுமத்தி விடுகிறோம். நம்ம பலுவை தாங்க முடியாம வேற ஒருவருக்கு பலுவை கொடுத்து விடுகிறோம். அப்படி கிடையாது இயேசுவை பின்பற்றுபவர்கள். இயேசுவை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய சிலுவையை தூக்கி கொண்டு இயேசுவை பின்பற்ற நாம் அனைவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இதுதான் இயேசுவை பின்பற்றுவதற்கான முதல் உதாரணம். இரண்டாவது, உடனடியாக பின்பற்றுவது. அதுதான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்ம கேட்ட இந்த அழைத்தல் பெற்ற முதல் சீடர்கள் யாராரு?
இந்த 4 பேருமே உடனடியாக தன்னுடைய வலைகள், படகு, தந்தை, பெற்றோர், பெரியவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்க, போறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கிடையாமல், எந்த ஒரு ஏக்கம் என்ன தான் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது என்பதை கூட தெரிந்து கொள்ளாமல் அப்படியே பிளைண்டாவே இயேசுவை பின்பற்றுகிற ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம கைமாறு இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம பணி செய்ய, நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக வானுலகில் நமக்கு நிலைவாழ்வை இறைவன் தருவார், நிச்சயமாக தருவார். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த வசனத்துல கடைசியாக ஒரு வசனம் வரும், மனிதரை பிடிப்பவர் ஆக்குவார். மனிதரை பிடிப்பவர் என்றால் என்ன? நம்ம பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்கிற ஒரு வசனம் இல்லை. மனிதரை பிடிப்பவர்னா நம்ம என்ன பண்ணுவோம்? மதமாற்றம் செய்கிறோம், மதமாற்றம் செய்கிறோம் என்று சொல்வார்கள். இது இயேசு சொல்ற வார்த்தை என்னது? மனம் மாறுங்கள், சரிங்களா? ஆக இது மதம் மாற்றம் அல்ல, மனமாற்றம். ஆக நம்மளாம் மனமாற்றம் செய்கிறதான் நற்செய்தி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு மற்ற நபத்தையும் பார்த்துக்குவார். பவுலடியார் அழகாக சொல்லுவார், விதைப்பதை நாம தான், ஆனால் அதை விளைய செய்வது யாரு? கடவுள் ஒருவரே விளைய செய்வார். நம்மளுடைய வேலை என்னது? நற்செய்தியை அறிவிக்க வேண்டியது நம்ம வேலை. நம்ம மத மாற்றம் எதுவும் செய்ய போகிறது கிடையாது. போயிட்டு மனமாறுங்கள் என்ற ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்ல போகிறோம். மனம் மாறுங்கள் என்ற வார்த்தையை சொல்ல போகிறோம். மற்றதான் கடவுள் பார்த்துக்குவார். என்ன பண்ணுவார்? அவரை அழைப்பார். அவரே யாரெல்லாம் நமக்கு தேவையோ அவர்களை சேர்த்துக்கொள்வார். அவர்களை கருவியாக மாற்றுவார். அவர்களை இந்த உலகிற்கு ஒரு புது படைப்பாக மாற்றிக்கொள்வார். எனவே நாம் அனைவரும் இயேசுடைய அந்த வார்த்தையை, மனம் மாறுங்கள் என்ற ஒரு வார்த்தையை மட்டும்தான் உலகத்திலே விதைக்கப் போகிறோம். ஆக மதம் மாற்றத்தை அல்ல. ஆக இதை நம்ம வாழ்க்கையில பல நேரங்களில் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த மத மாற்றத்தோடு மனமாற்றத்தோடு நின்று விடாமல் இயேசுவை பின்பற்றுகிற நாம் அனைவருமே நிச்சயமாக நம்மை இழந்து கடவுளை முதன்மைப்படுத்த வேண்டும். அதுதான் ஒவ்வொரு திருத்தூதர்களுமே செய்திருக்காங்க. இன்றைக்கு நம்ம பவுலடியாருடைய மனமாற்ற பெருவிழாவை சிறப்பிக்கிறோம். நிச்சயமாக இந்த மனமாற்றம் நிச்சயமாக இந்த நற்செய்தியோடு இன்றைய நாளினுடைய இறை சிந்தனைகளோடு ஒப்பிட்டு பார்க்க ரொம்ப ஏதுவாக இருக்கிறது. ஏன்னா 4 சீடர்களுடைய அழைப்பு, அதை தவிர்த்து இந்த திரு அவையினுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை யார் என்று சொன்னால் அது புனித பவுலடியார். பேதுருக்கு அடுத்தது மிகப்பெரிய ஆளுமை என்று சொன்னால் அது யாரு? புனித பவுலடியார். சவுலாக இருப்பவர் பவுலாக மாற்றம் பெறுகிறார். 13 கடிதங்கள், 3 திருத்தூது பயணங்கள் இயேசுவுக்காக தன்னுடைய இன்னுயிரையும் கொடுத்த ஒரு மாபெருமுடைய புனிதருடைய மனமாற்ற பெருவிழாவில் நம்மையும் நம்ம மனமாற்றம் செய்வோம். மீண்டும் மீண்டுமாக சொல்கிறேன், இது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம். அதான் இயேசுடைய முதல் வாக்கியம். இதை யாருமே மறந்து விடக்கூடாது. இயேசு என்ன சொல்றாரு? மனமாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று தான் சொல்கிறார். ஆக நாமும் மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்வோம். இயேசு கொடுக்கிற அந்த மாபெரும் அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்களாய் இயேசுவை தொடர்ந்து பின்பற்றுவோம். இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அதற்கான அருளையும் ஆசிரியும் தெய்வீக திருப்பலியில் இறைஞ்சி கேட்போம்.